தேவி என்றே உந்தன் திருநாமோ. அம்மா, பாண்டிய மன்னர் உன் தந்தை.
பிரமாதி பாண்டிய மன்னருடைய தந்தை.
அவருக்கு மகளாக பிறந்து உன் பெயர் சித்தாயம்பு காந்தாரி.
என் பெயர் சித்தப்பு காத்தாய்.
எல்லாம் வந்து காந்தாரி காந்தாரி பொதுவாக சொல்லுவாங்க. சித்தாயம்பு காந்தாரி உன் பெயர் அல்லவா?
ஆமா.
உனக்கு நீ பிறந்த உடனே உன் எதிர்காலத்தை கணிக்கிறாங்க.
எதிர்காலத்தை ஜோதிடத்திலே கணிக்கிறார் என்னுடைய தந்தை.
ஒரு பெண்ணோ பிள்ளையோ பிறகுது, பெற்றவங்க என்ன செய்வாங்க?
ஆமா.
குழந்தை பிறந்த நேரம் நல்ல நேரம், அதை ஒரு ஐயரை பார்த்து ஜாதகத்தை எழுதி வைப்போம் அப்படின்னு எழுதுவோம். அதனால தான் இந்த அம்மா பிறந்த உடனே எதிர்காலத்தை கணித்து வைக்கிறாங்க. கணித்து வைக்கிறாங்கன்னா குறித்து வைக்கிறாங்க. அப்படி குறிக்கிற நேரத்தில் அந்த தோஜியர் என்ன சொன்னா தெரியுமா?
நேரத்திலே என்ன கூறினார்?
10 வயது திருமணம் நடந்தால் முதல் கணவர் இறந்து விடுவார் என்று சொல்லிட்டாங்க.
இறந்து விடுவார் ஜோதிட சொல்லு.
ஆமா, சொன்ன உடனே இப்போ ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்யணும்னா
ஆமா,
முதல் கணவர் இறந்து விட்டார்னு சொன்னா என்ன நடக்குது? ஐயோ, நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல ஆடவனை பார்த்து திருமணம் செய்யணும்.
அபசகனம் ஏற்பட்டு விட்டது. பெண்ணால் பிறந்த பெண்ணுக்கு முதல் கணவனையே இறந்து விடுவார் என்று ஜோதிடர் சொல்கிறாரே, இதனால நம்ம குழந்தைக்கு என்ன கஷ்டம் வருமோன்னு எங்க அப்பா ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு.
ஆமா, வருத்தப்படுறாரு.
ஆமா.
அதனால அதுக்கு பரிகாரம் என்ன செய்ய தெரியுமா?
பரிகாரம் என்ன?
ஆட்டுக்காடா அம்மோதி உயிர் போக. ஆட்டுக்காடா உன்னை கேட்டவர்கள் அம்மா, அதுக்கு பரிகாரம் என்ன செய்ய தெரியுமா?
பரிகாரம் என்னவென்று கேட்க
ஆட்டுக்கடா எங்கன்னா தாலி கட்டி பார்த்துக்கிறீங்களா? இந்த அம்மாவை கட்டிக்கிறாங்க.
மகாபாரதத்தில் வாத்தியாருங்க ஒவ்வொரு கருத்து எழுதியிருக்கிறாங்க. அவன் படித்த சீமானா கூட இருக்கட்டும், எப்பேற்பட்ட படிப்பாலும் உயர்ந்த படிப்பாக கூட இருக்கட்டும், மகாபாரதத்தில் ஒரு கேள்வி கேட்டோம்னா சொல்ல முடியாது. நமக்கு ஆசிரியராக இருந்தால் அவர் போய் கேள்வி கேட்டோம்னா சொல்ல மாட்டாங்க. ஆட்டுக்காடா தாலி கட்டுமா, இதை பார்த்துக்கிறீங்களா? ஆனால் இந்த அம்மா வகையில் நடந்துருக்குது. எப்படி தெரியுமா? முன்காலில் மாங்கல்யத்தை கட்டிட்டாங்க. ஆட்டுக்காடா முன்காலில், செம்புலி ஆட்டுக்காடா, அது காலில் முன்காலில்
வயாலவா?
அப்படி முன்காலில் தாலி கட்டிட்டாங்க.
ஏய்,
இந்த அம்மா மனக்கோலத்துடன் அமர வைத்தாங்க மணமேடையில். என்ன செய்தாங்க? அதான் ராஜதந்திரம்னு சொல்லுவாங்க பாரு. டே ராஜா வந்தா தந்திரமா பண்ணுவான்டா அப்படின்னு. ராஜதந்திரத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க பாரு. இந்த அம்மா மனக்கோலத்துடன் மனவேரில் உட்கார வச்சாங்க. ஆட்டுக்கடாவை முன்னிறுத்தி முன்காலில் தாலி கட்டினாங்க. பின்பக்கமாக ஆட்டுக்கடா தட்டினாங்க. இந்த காலை எட்டி வச்சுட்டேன். காலை எட்டி வச்சோன்னு ஒதுன்னு என்ன பண்ணுச்சு, இந்த மாங்கல்யம் போய் இந்த அம்மா மடி மேலே விழுந்து போச்சு. ஆட்டுக்கடை செத்துருச்சு. மாங்கல்யம் மடி மேலே விழுந்த உடனே ஆட்டுக்கடை செத்து போனோன்னா அப்போ இந்த அம்மாவுக்கு முதல் கணவர் யாரு? ஆட்டுக்கடா. இந்த அம்மாவுக்கு முதல் கணவர் யாரு? ஆட்டுக்கடா. அப்போ பெண் காட்டு வந்தவர் திருவிழாட்டு மாதிரி ரெண்டு அந்தகன்னா கண்ணு தெரியாது. அப்போ பெண் காட்டு வந்தார். இந்த ரகசியத்தை சொன்னார். ரகசியத்தை சொல்லிய பிறகு ஆட்டுக்கடா நிறுத்தி தாலி கட்டினாங்க. ஆட்டுக்கடா செத்த உடனே அந்த தாலி எடுத்து இந்த அம்மா கழுத்தில் சூடினார் திருவிழாட்டுதர். அப்ப முதல் கணவர் யாரு? ரெண்டாவது கணவர் திருவிழாட்டுதர். அப்படி திருவிழாட்டு இந்த அம்மாவை திருமணம் செய்த உடனே இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? பிள்ளை இல்ல அம்மா பிள்ளை இல்ல என்று பாரா மரங்களையே தடுவலையா இந்த உள்ளழகே அவரானா அம்மா உன்னை ஆச்சூதாடி. பிள்ளை இல்லை, குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி போச்சு. கல்யாணம் ஆகி இந்த அம்மா எவ்வளோ நாளைக்கு தான் சும்மா இருப்பாங்க? காமம் அதிகமாகி போச்சு. காமம் அதிகமானவன் சும்மா இருந்தாங்களா? சும்மா இல்லை. இவங்க கோட்டை பின்னாடி ஒரு பெரிய பலா மரம்.
அங்க இடி இடிக்க மின்னல் வலிக்க அந்த இடியும் மின்னலும் பார்த்து பலா மரத்தை போய் அப்படியே கட்டி பிடிச்ச மாதிரி நின்னாங்க. அந்த பலாமரம் யாரு? வேற்பலா என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர் ரிஷி. அவர் ஒரு சாபத்தால பலாமரமா நின்றார். ரொம்ப காலமாகிறார். இந்த அம்மா கரம்படவும் அவருக்கு சாபம் விலகவும் இந்த அம்மா காமத்தில் இருக்கவும் அவர் முனிவராக ரொம்ப நாளாக இருந்தார். இந்த அம்மா அழகை பார்த்தாரு. இந்த அம்மா காமத்துக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த அம்மா கரம் அவர் மேலே பட, அவர் கரம் இந்த அம்மா மேலே பட, அவர் புணர்ச்சி செய்தார். புணர்ச்சி செய்தால் அந்த அம்மாவை சேர்ந்துட்டார். சேர்ந்த உடனே கர்ப்பம் தங்கி போச்சு. அவர் முனிவராச்சே, கர்ப்பம் தங்கி போச்சு. அந்த நேரத்தில் குந்தமாதேவி கர்ப்பமாக இருக்கிறாங்க. அவங்க பிள்ளை பார்த்துன உடனே என்ன, இந்த அம்மா பொதுவாக வந்து ஒரு குழந்தை பெற்றுன்னா 10 மாதம் வேணும். இந்த அம்மா வந்து 36 மாத காலம், 36 மாத காலம் இந்த அம்மா கர்ப்பம். 36 மாதம்னா எத்தனை வருஷங்கண்ணே? 36 மாதமா 3 வருஷமா இந்த அம்மா கர்ப்பமாகறாங்க. அப்படி இருக்கலாமா? கர்ப்பமாக இருந்த உடனே நம்ம வயிற்றுல இருப்பது பேயோ பிசாசோ தெரியலையே, நம்ம என்ன பண்றதுன்னு இவங்க என்ன செய்தாங்க? குந்தமாதேவி குழந்தை பெற்றுன உடனே மோதி நாதும் கல்லாலே ராஜ சிரிப்படி வந்து மூலமெல்லாம் வெளியாகி ஆதிரிந்தி தவமுனியா அங்கே ஆனதினால் பிள்ளைகளோ. இந்த அம்மாவுக்கு 101 குழந்தை பிறந்தது. 101 குழந்தை எப்படி பிறந்தது?
நாங்களும் கத்திரி நீங்க கத்திரி.
10 மாதம் 10 மாதம் சென்று பிறந்ததுன்னா 101 குழந்தைக்கு நாளாகும். ஒரு குழந்தை பிறந்ததுன்னா குறைஞ்ச வருஷம் ஒரு பெண்களுக்கு ஒரு 2 வருஷம் தான் இடைவேளை இருக்கணும். இந்த அம்மா எப்படி பார்த்துக்கினாங்க தெரியுமா? கர்ப்பத்தில் பார்த்துக்கினாங்க. சுமந்தது கர்ப்பம் தான் இல்லைன்னு சொல்ல. அந்த வீட்டுக்காரர் புள்ள பார்த்துக்கினாங்கன்னு பக்கத்து வீட்டுக்காரி கொள்கல் எடுத்து வச்சுக்கினாங்களாம். இந்த அம்மாவால் வந்த பழமொழி தான் அது. அந்த பழமொழியை பெண்கள் மாற்றிட்டாங்க. ஏண்டிய என்னை பார்த்து ஏண்டி வேவாது கல் எடுத்து நோவாது இடிச்சுக்கிறேன் அப்படி இல்லை. அந்த வீட்டுக்காரி பிள்ளை பெற்றுக்கிறான்னு பக்கத்து வீட்டுக்காரி கொள்கல் எடுத்து வச்சுக்கினாலாம். இது பழமொழி அப்படிதான். என்ன செய்தாங்க? குந்தமாதேவி குழந்தை பார்த்த உடனே கல் எடுத்து இந்த கர்ப்பத்து மீது இடிச்சாங்க பாரு. கர்ப்பம் உடைந்தது.
உதரமா சாயுது இந்த அம்மாவுக்கு, நீச்ச வாடை தாங்கலை, அப்படியே அழைத்து கோழி மாதிரி உக்காந்துங்கிறாங்க. அவ்வழியாக ஆதிரிசி என்று சொல்லக்கூடிய தவமுனிவர், முனிவரால் தான் 101 குழந்தை இந்த அம்மாவுக்கு. அந்த தவமுனிவர் ஞானத்தால் அறிந்தார், இந்த காந்தாரிக்கு மக்களை பெற்ற மகராசியாக வாழணும், பேரரசனுக்கு பிள்ளை இல்லாத போயிடு போதுன்னு 100 மண்பாண்டம் வர வைத்தார். மண்பாண்டம் பல்லா 100 மண்பாண்டம் வர வைத்தார். அந்த 100 மண்பாண்டத்திலையும் இந்த அம்மா கர்ப்பத்தை இடிச்சாங்க பார், அதில் வந்து உதிரத்தை அள்ளி அள்ளி போட்டாங்க. போட்ட உடனே 100 மண்பாண்டத்தை நிரப்பினார். அந்த 100 மண்பாண்டத்தில் பிறந்தது 100 பிள்ளை. மிச்சம் இருக்கிற உதிரத்தை சேர்த்து வாரி அணைத்து ஒரு தங்க குடத்துல போட்டார். அதில் பிறந்தது ஒரு பெண்ணு. இப்படிதான் பிறந்தது, எல்லாம் கற்றாவில் பிறந்தது தான், அதுங்க வயிற்றுல இருந்து பிறக்கல. அதனால தான் புத்தி அறிவு கம்மி. 100 மண்பாண்டத்தில் பிறந்தது 100 பிள்ளை, ஒரு தங்க குடத்தில் பிறந்தது ஒரு பெண்ணு, ஆக மொத்தம் 101. உண்மைதானே?
சொன்னது அனைத்தும் உண்மைதான். ஆமா, நீ சொல்லிக்கொண்டு வந்த அனைத்தும் உண்மை.
புள்ள பிறந்தது.
கூலி வேணுமா உனக்கு?
அம்மா பிள்ளைகளும் ஐவர்களால் பெரும் பதவி ஏற போறாங்க. பிள்ளைகளும் ஐவர்களால் அம்மா உள்ளனகன் அவரால் உன்னகிரி ஆச்சுரடி.
இது வரையிலும் சொல்லிட்டு வந்தா தப்பே இல்லை. இப்ப சொன்னிய ஒரு வார்த்தை. டேய்,
என்னம்மா?
என்னம்மா என்னம்மா? ஆ சொல்லுமா.
ஏண்டா இத்தனை நேரமா சொல்லிக் கொண்டு வந்தால் என் வாழ்க்கையின் விவரத்தை அனைத்தும் உண்மையாக இருந்தது.
ஓ ஆமா. ஆ என்ன வார்த்தைமா?
இப்ப சொன்னாலும் ஒரு வார்த்தை கேட்டியா? 100 பிள்ளைகளும் ஐவர்களால் மாழ்வாங்கன்னு சொல்ற.
ஐயோ அப்படியே சொன்னாங்க.
அம்மா தாயாதி பாண்டவர்கள் வனம் ஓட்டிட்டீங்க. அவங்க 11 வருஷம் முடிஞ்சு போச்சு.
சரி,
இன்னும் 1.5 வருஷம் கழிச்சு நாட்டுக்கு வருவாங்க. உன் பிள்ளைங்களை பார்த்து நாடு கேட்பாங்க.
கேட்பாங்க.
நாடு கொடுக்க மறுத்தால் 100 பேரை கரத்தால் உன் பிள்ளைங்க 100 பேர் சாக போகிறாங்க.
மறுத்த
100 மறு மறு தாலி இறக்க போகிறாங்க. தாலி இறக்கிறதோ அவங்க சாகிறதோ அது உங்கள் பங்காளி பிரச்சனை.
சரி.
எனக்கு சேர வேண்டியது கூலி, அதை கொடுத்துட்டு நான் போகிறேன்.